ஒரு மனிதன் தன் குடும்பத்திற்காக, குறிப்பாக மனைவி மற்றும் குழந்தைகளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறான் என்பதை இந்த படங்கள் உணர்த்துகின்றன. வெறும் வியர்வையும் உடல் உழைப்பும் மட்டுமல்ல, குடும்பத்தின் எதிர்காலத்திற்கான அக்கறையும் அன்பும் பாசமும் தான் அவர்களின் உழைப்புக்கு ஊக்கமளிக்கின்றன. அப்பாக்கள் என்பவர்கள் வெறும் பணம் சம்பாதிக்கும் இயந்திரங்கள் அல்ல.
அப்புறம் நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். என்ன ஆ வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களை அட்ரஸ் தரேன். நீங்கள் நீங்கள் பாருங்கள். அவங்க குடும்பத்துக்காரங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ இது பண்ணுறீங்க, எல்லாம் பாவமாக இருக்குல்ல. ரெண்டும் ஒன்றா ஆகிட்டீங்க பாருங்க.
அவர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்கால கனவுகளை தங்கள் தோள்களில் சுமக்கும் கதாநாயகர்கள். அதிகாலையில் எழுந்து மாலை வீடு திரும்பும் வரை அத்தனை சிரமங்களையும் தாங்கி உழைக்கிறார்கள். சில நேரங்களில் உடல் சோர்வு, மனச்சோர்வு இருந்தாலும் தங்கள் குழந்தைகளின் முகத்தில் ஒரு புன்னகையை காண அவர்கள் எதையும் தாங்கிக் கொள்வார்கள். ஒரு குழந்தையின் முதல் ஹீரோ அப்பா. வலிமையின் சின்னம், பாதுகாப்பின் அரண். அவர்களின் அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் பொறுமையின் ஆழத்தை அளவிட முடியாது. இந்த உழைப்பின் பின்னணியில் இருக்கும் பாசம் சொல்லப்படாத கதைகள் பல. பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல நிலையில் இருக்க வேண்டும், எந்த கஷ்டமும் படக்கூடாது என்றுதான் ஒவ்வொரு அப்பாவும் விரும்புவார்கள். அதற்காகவே அவர்கள் தங்கள் சொந்த ஆசைகளையும் தியாகம் செய்து ஓயாமல் உழைக்கிறார்கள். இந்த படங்களை பார்க்கும்போது அப்பாக்களின் ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் குடும்பத்தின் நலனுக்காக சிந்துகிற கண்ணீர்தான் என்பது புரிகிறது. அவர்களின் உழைப்பு ஒருபோதும் வீண் போவதில்லை. அது குழந்தைகளின் வாழ்க்கையை ஒளிமயமாக்குகிறது. எனவே குழந்தைகள் தங்கள் அப்பாவின் உழைப்பையும் அவர் தங்கள் மீது வைத்திருக்கும் பாசத்தையும் புரிந்து கொண்டு அவர் மீது அளவற்ற அன்பையும் அக்கறையையும் பாசத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு.
என்ன எப்படி கை காட்டுறீங்களே? நீங்கள் வீடியோ போடுறதுதான் காரணம்.
உங்கள் யூடியூப் நண்பன் அலாவுதீன் பேசுகிறேன்.
அது குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டமாக உழைக்கிறீங்களே, குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அது உலகத்துக்கு தெரியும்.
இந்த படங்களில் பாருங்கள், தன் மனைவி, குழந்தைகள், குடும்பத்திற்காக எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது.
உங்கள் குழந்தைங்க நினைப்பாங்கல்ல, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்ம வீட்டுக்காரரோ அம்மா பசங்க, இதெல்லாம் எப்படி தெரியும்?
மிக உருக்கமாகவும் ஒருமித்த மனதுடனும் ஆண்கள் எப்படியெல்லாம் உழைத்து குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள் என்பதை இது உணர்த்துகிறது.
கஷ்டப்படுறது நீங்கள் கஷ்டப்படுறது யாருக்குமே தெரியாது இல்லையா?
மேலும் குடும்பத்தின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் ஆழமாக விரிவாக காட்டுகிறது.
அது அது அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன்.
உழைப்பால் உயரும் ஆண் மகனை பற்றி நான் இப்போது பேசுகிறேன்.
அப்பாவின் உழைப்பையும், குடும்பத்தின் மீது வைத்திருக்கும் பாசத்தையும், கடுமையான உழைப்பையும், அப்பாவின் தியாகத்தையும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கு தெரிவதில்லை. இதை ஆழமாக சிந்தித்து இந்த படங்களை வைத்து நான் என்னுடைய A D T N Vlog இல் வெளியிடுகிறேன். அப்பாவை நேசிக்கும் குழந்தைகள் நிச்சயம் இந்த வீடியோவை பார்த்து ரசிப்பார்கள், லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்வார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய அறிவில் அறிவுமணி அடிக்கிறது என்றால் மறவாமல் பெல் ஐகானை தட்டுவார்கள். மேலும் இந்த வீடியோக்களை அவருடைய உறவினர்களுக்கும், தோழன், தோழிகளுக்கும் பகிர்ந்து கொள்வார்கள். யாரெல்லாம் தன் கணவனை நேசிக்கிறார்களோ, அவர்கள் இந்த வீடியோவை பார்த்து ரசிப்பார்கள், லைக் பண்ணுவார்கள், ஷேர் பண்ணுவார்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவார்கள் என்று நினைக்கிறேன். இது அவர்களுக்கான வீடியோ என்று தெரிந்தால் கண்டிப்பாக பெல் ஐகானை தட்டுவார்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க மாட்டார்கள். உங்கள் யூடியூப் உறவுக்காரன் உங்களுக்காக தேடி பிடித்து நல்ல வீடியோக்களை உருவாக்கி அனுப்புகிறேன். பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். கவலையை அடகு வைத்து விடுங்கள். வாழும் வரையில் அமித் கதிர்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி, பொறுப்பு, உறவு, ஒற்றுமை, நட்பு, மனிதநேயம் மைனஸ் இதையெல்லாம் அனுபவிக்கத்தான் மனிதர்கள் மனிதர்களாக பிறக்கிறார்கள். வாழ்க பல்லாண்டு, வளமுடன் வாழ என்னுடைய வீடியோ உங்களுக்கு பங்களிக்கும், சந்தேகமே இல்லை. நவீன காலத்தில் இதை சொல்வதும் யாரும் இல்லை. இதை யாரும் அதிகமாக தேடுவதும் இல்லை. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு தனி பங்கு, தனி அன்பு, தனி மனிதநேயம், தனி பாசம் உண்டு. என்றும் உங்கள் யூடியூப் உறவுக்காரன் அலாவுதீன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.